கடந்த செப்டம்பர் 29ஆம் தேதி 2008ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மாலேகான் அப்படின்ற பகுதியில ஒரு பள்ளிவாசலுக்கு அருகில நிறுத்தப்பட்ட ஒரு பைக், அந்த பைக்ல IED bomb வந்து வெடிக்குது. இந்த வெடிப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா 6 பேர் இறந்து போயிடுறாங்க, 100க்கும் மேற்பட்டவர்கள் காயம் அடைகிறாங்க. இந்த குற்ற சம்பவத்தை செஞ்சது இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லி பிரக்யா சிங் தாக்கூர்ல இருந்து அத்தனை பேரையுமே அப்போது விசாரித்த ATS கைது பண்றாங்க. ஆனா அப்போது கைது செய்யப்பட்ட அத்தனை பேரையுமே 7 பேரையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு NIA court, முக்கியமாக நீதிபதியாக இருக்கக்கூடிய AK லொகாத்தி அவர்கள் விடுதலை செய்வதாக அறிவிச்சிருக்கிறார். அந்த தீர்ப்பை அவர் எப்படி வாசிக்கிறார் அப்படின்னா, தீவிரவாதத்திற்கு எந்த மதமும் இல்லை, எந்த மதமும் தீவிரவாதத்தை போதிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக வலுவான சந்தேகம் இருந்தும், நல்லா கவனிங்க, வலுவான சந்தேகம் இருந்தும் விசாரணை அமைப்பு அதை வந்து ப்ரூவ் பண்ணவே இல்லை அப்படின்றாரு. விசாரணை அமைப்புனா என்ன? NIA prove பண்ணல அப்படின்றாரு. அது மட்டுமல்ல, குண்டு வெடிப்பை இவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க, ஆனா அந்த குண்டு என்பது அந்த பைக்ல தான் இருந்துச்சு அப்படின்றதற்கு எந்த ப்ரூஃபையும் இவங்க காட்டவே இல்லை. குண்டு வெடிப்பு நடப்பதற்கு முன்னாடி போபால்ல வச்சு சதித்திட்டம் கூட்ட ஒரு கூட்டத்தை இவங்க கூட்டியிருந்தாங்க அப்படின்றதுக்கும் அந்த கூட்டம் நடந்ததற்கும் ஒரு ப்ரூஃபையும் இவங்க கொடுக்கவே இல்லை. இவங்க மேல சந்தேகம் இருக்கு, ஆனா குற்றவாளி என்று அறிவிக்கும் அளவுக்கு அந்த சந்தேகம் என்பது இல்லை. அப்ப பெனிஃபிட் ஆஃப் டவுட் அப்படின்ற அடிப்படையில இவங்க அத்தனை பேரையுமே 7 பேரையுமே நான் விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார் AK லொகாத்தி. இந்த தீர்ப்பு பாதிக்கப்பட்ட அந்த குண்டுவெடிப்பில் பாதிக்கப்பட்ட அத்தனை மக்களுக்குமே மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த தீர்ப்பு குறித்து ஒரு நாள் முன்பே parliament ல ஆபரேஷன் சிந்தூர் டிபேட்ல amit shah அவர்கள் பேசியிருக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஜூலை 29ஆம் தேதி உள்துறை அமைச்சரான amit shah என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா, காவி தீவிரவாதம் என்று இந்த திக்விஜய் சிங் அடிக்கடி ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாரு, ஆனா அது அவங்க அரசியல் லாபத்திற்காக தான் அதை சொல்லியிருக்கிறாங்க. அப்பாவி இந்துக்களை கைது பண்ணி சிறையில் அடிச்சு கொடுமைப்படுத்தி அவங்கள அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. காவி தீவிரவாதம் என்று ஒன்று இல்லவே இல்லை, ஒரு இந்து ஒரு தீவிரவாதியாக இருக்கவே மாட்டா, இதெல்லாம் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்க்காக காங்கிரஸ் கட்சி பண்ணது அப்படின்னு சொல்லி இவர் ஜூலை 29ஆம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் டிபேட்ல பேசியிருக்கிறார். இவர் பேசி சரியாக ஒரு நாள் கழித்து ஜூலை 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த மாலேகான் குண்டுவெடிப்புக்கு தீர்ப்பு என்பது வெளியாகுது. இந்துத்துவ குற்றவாளிகள் தீவிரவாதிகள் அப்படின்லாம் யாருமே இல்லை, எல்லோருமே விடுதலை அப்படின்றத AK லொகத்தி அவர்கள் அறிவிக்கிறார். அப்ப தீர்ப்பு குறித்து அமித்ஷாவுக்கு முன்பே தெரிந்திருந்ததா, அதை தான் அவர் பேசியிருந்தாரா, அல்லது அவர் யதார்த்தமாக பேசி இந்த தீர்ப்பு வெளியானதா அப்படின்றத மக்கள் பார்வைக்கே நான் விட்டுறேன்.